Cholan Mess now open at Perungudi, K C Food Street, M G R Main Road.
Red Street unbeatable fashion deals await. Branded Ocean Expo. Amazing finds starting at forty-nine. Exclusively for men, women and kids. Don't miss out. Shop it now.
I did not think the song will go this viral. I don't think I'm like junior Nayanthara and all, but the appreciation கிடைக்கிறது ரொம்ப big thing for me.
வாம்மா வாம்மா கம்மன் சிங்கு குயின தேடி வந்தான் கிங்கு.
எனக்கு எல்லா ஸ்டெப்லையும் கைட் பண்ண Dhanush sir இருந்தாரு.
ஆக்டர் Dhanush சாரா நம்ம வந்துட்டு பார்த்திருக்கோம். டைரக்டர் Dhanush சாரா நீங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணும்போது எப்படி?
ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட் வந்துட்டு ஆப்வியஸ்லி அதுவும் நார்மலா ஒரு டைரக்டர் உட்கார்ந்தாலே பயமா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி சச் அன் அமேசிங் ஆக்டர்.
எனக்கு Dhanush சாரோட மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் வந்து புதுப்பேட்டை.
City Fox presents Golden Sparrow, sponsored by Cholan Mess மற்றும் Red Street. Ready? Okay, so let's welcome Nilavuku Enmel Ennadi Kobam team. Good. எங்கனால முடிஞ்சது. ஓகே, ரெடியா? ஓகே, சோ நீங்க வந்துட்டு அந்த வெல்கமிங்க எவ்வளவு சத்தமா நீங்க வந்துட்டு குடுக்குறீங்களோ அவ்வளவு அழகா வந்துட்டு இந்த ஈவென்ட் சூப்பரா இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் இந்த யங் டீமுக்கு வந்துட்டு கொடுத்துடலாம். Because it is not easy thing. நம்ம தியேட்டர்ல போயிட்டு நிறைய படங்கள் நம்ம வந்துட்டு பார்ப்போம் இல்லையா? நிறைய ஸ்டார்ஸோட படங்கள் வந்துட்டு பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பிலிம் வந்துட்டு பார்ப்போம், கமல் சாரோட பிலிம் வந்துட்டு பார்ப்போம், விஜய் சாரோட பிலிம் வந்துட்டு பார்ப்போம், அஜித் சாரோட பிலிம் வந்துட்டு பார்ப்போம், Dhanush சாரோட பிலிம் வந்துட்டு பார்ப்போம். சோ ஆக்டர் Dhanush சாரா வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா டைரக்டர் Dhanush சார் எப்படிப்பட்ட ஒரு டைரக்டர், எவ்வளவு டெடிகேட்டட் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் பவர் பாண்டியில இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு Nilavuku Enmel Ennadi Kobam வரைக்கும் டிராவல் ஆயிட்டாங்க. இன்னும் நிறைய இருக்கு அவருக்கு. ஆனா இப்போ இந்த யங் டீம் வந்துட்டு கலக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நம்ம வந்துட்டு கொடுக்கணும். ஓகே, சோ ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க ஒருத்தங்களுக்கு வந்துட்டு ஆனர் பண்ணணும் நாங்க வந்துட்டு ஆசைப்படுறோம். ஏன்னா சிட்டி ஃபாக்ஸுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பான்சர் இருக்காங்க சோழன் மெஸ்ல இருந்து. அவங்க இப்ப இங்க வர போறாங்க. கூப்பிட்டுக்கலாமா? Okay, so let's welcome Missus Prasanna Rajendran அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சோழன் மெஸ் வாழ்க சொல்லுங்க எல்லாருமே. வாழ்க வாழ்க ஆ வாழ்க. Thank you so much ma'am. தொட்டதெல்லாம் hit, இனிமே நீங்க தான் தமிழ்நாடோட சொத்துன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் டேக் your seat. ஷோக்குள்ள போயிடலாமா? Ready guys?
ஆனா பாய்ஸ் மட்டும் தான் இப்படி அழகா, எவ்வளவு அழகா அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆமா தானடா? பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே கெத்துங்க. ஆனா பொண்ணுங்களும் ஆ, கெத்து தானே? இது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேனிக்காக தான் போயிட்டு இருக்கு. ஓகே, ரெடியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்ன அப்படின்னா, Nilavuku En Mel Ennadi Kobam இந்த படம் ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் உங்க எல்லாருக்குமே. ஸோ pavish, நீங்க வந்து சொல்லுங்க, உங்ககிட்ட இருந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு இது என்ன மாதிரி ஒரு படமா இருக்கும் அண்ட் நாங்க வந்து தியேட்டர்ல எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ஸோ வந்து Nilavuku En Mel Ennadi Kobam வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்.
ஓகே,
ஸோ எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட்னாலே ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த படம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
சரி,
கண்டிப்பாக வந்து காமெடி, ட்ராமா, ரிலேட்டபிலிட்டி இதெல்லாம் நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் படத்தில். ஸோ ஃபெப் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் தியேட்டர்ஸில் படம் வந்து பாருங்க.
சூப்பர், சோ நைஸ். அண்ட் இங்க எத்தனை பேருக்கு வந்துட்டு ஆக்டிங் குள்ள வரணும், இல்ல மீடியா சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கணும்னு எத்தனை பேர் இங்க வந்துட்டு மோட்டிவேட்டடா இருக்காங்க? ஓகே, சோ அவங்களுக்காக இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நம்ம இதுக்குள்ள வரோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல. ஏன்னா அவர் மேல இருக்கிற பாசம் அண்ட் லவ், அவரோட பேர் சொன்னாலே வந்துட்டு இங்க நிறைய பேர் வந்து கைத்தட்டல் கொடுக்குறாங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த படம் உங்ககிட்ட வந்துருச்சு. ஆனா நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிளா இருப்போம்ல, நம்ம இப்படி எல்லாம் பண்ணணும், இந்த, இந்த விஷயங்களை நம்ம வந்துட்டு மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீங்க வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க?
ஸோ அதான் எனக்கு எல்லா ஸ்டெப்லையும் கைட் பண்ண Dhanush sir இருந்தாரு. ஸோ அவர் தான் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாம் கைட் பண்ணி கூட்டிட்டு போனாரு. பட் ஆனால் இந்த படம் வந்து என்னை அவர் கூப்பிட்டு பண்றியாப்பான்னு கேட்கும் போது தான் எனக்கு ரியாலிட்டி செக் ஒன்று சொல்லுவாங்கல்ல, reality hit me hard.
Okay
So வந்து அதுக்கப்புறம் I took everything seriously. நம்ம என்ன பண்ணாலும் ஃபுல் ஃபோக்கஸ், இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோமோ அதில் தான் நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும்னு சொல்லிட்டு நான் பண்ண ஆரம்பிச்சேன்.
okay, so so nice. இன்னும் நிறைய பேசுவோம். அனிகா, ஹாய் அனிகா, கொஞ்சம் பேச விடுங்க, ஏன்டா இப்படி பண்றீங்க? சரி அனிகா, இருங்கடா போயிட்டுடா. அனிகா நீங்க வந்து சொல்லுங்க. அதாவது அஜித் சாரை நம்ம வந்துட்டு பயங்கரமா வியந்து பார்த்திருக்கோம். அஜித் சாரோட ஒரு குழந்தையா, தூக்குதுரையோட குழந்தையா இருந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? It is very special இந்த மூவி, ஓகே.
ம்
ஆனா இப்போ வந்துட்டு அஜித் சார் வந்துட்டு பத்மபூஷன் அவார்டு வந்து ரிசீவ் பண்றாங்க. அவருக்கு உங்களோட அப்பா அவங்க ரிசீவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கு? இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ரொம்ப பாசிட்டிவா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. என் பேர் சொல்லும்போது அந்த சத்தம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you so much for that.
பா பிப்டி நைனுக்கு வந்துட்டு சத்தம் இல்லாம இருக்குமாப்பா? ஆமாவா இல்லையா? அந்த மீன்ஸ் எல்லாம் நாங்க வந்துட்டு பார்த்தோம். அதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் சட்டி போடும்போது.
ஆமா, ஆ ஜூனியர் நயன்தாரான்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆ ஜூனியர் நயன்தாரா அந்த மீன்ஸ் எல்லாம் பாத்துருக்கீங்களா my boys? Create பண்ணதே அவங்க தான் தெரியும்ல.
Uh, thank you so much. Uh, I don't think I'm like junior Nayanthara and all, but the appreciation கிடைக்கிறது ரொம்ப big thing for me. And to talk about Ajit sir, it's such a big thing.
Okay.
அவங்க ஆல்ரெடி பெரிய ஸ்டார், அதுக்கு மேல he's getting Padma Bhushan also, so very happy to know that.
Super, so nice. And இந்த Nilavuku Enmel Ennadi Kobam இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வந்துட்டு அமைஞ்ச அந்த நாள் இருக்கும்ல, ஏன்னா சைல்டு ஆர்டிஸ்டா பார்த்துட்டு இப்போ வந்து மெயின் லீடா வந்து பார்க்க போறோம், அது தமிழ்ல வந்துட்டு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய மக்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு சின்ன லைட்டா பேனிக் இருந்ததா, இல்ல கோ போயிடலாம் பெரிய பேனிக்கா?
சின்ன பேனிக், ஐயோ பெரிய பேனிக் இருந்தது. Because இது என்னோட தமிழ் ஃபர்ஸ்ட் ஃபிலிம், அது ஃபர்ஸ்ட் லீடான பண்ற film, that too Dhanush Dhanush sir டைரக்ஷன்ல. So I was terrified, to be honest.
Okay, so எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டே ஆக்டர் தனுஷா நம்ம வந்துட்டு பார்த்திருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா
நான் வந்து இவங்க கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கும்போது வணக்கம் தோழர்ல கேட்டிருந்தோம் சன் டிவில. அப்போ வந்து இவங்க கிட்ட கேட்கும்போது இவங்க மேனிஃபெஸ்ட் பண்ண ஒரு விஷயம் தனுஷ் சார் கூட வந்து நடிச்சா எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்க. ஆனா ஆக்டர் தனுஷ் சாரா நம்ம வந்துட்டு பார்த்திருக்கோம், டைரக்டர் தனுஷ் சாரா நீங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
Because he's an actor, uh, it was more scarier for me. Uh, yeah, because எப்படி இருக்கும் டைரக்ட் பண்ணும்போது, um, but he was he was a sweetheart, ரொம்ப பேஷண்ட்டாக. எனக்கு தமிழ் லைன்ஸ் எல்லாம் வர்றது கொஞ்சம் கஷ்டம். Uh, he was super patient. Even when I was making mistakes, he was like, பரவாயில்ல, டைம் எடுத்து பண்ணிக்கோங்க, it's okay, அப்படிதான் இருந்தது. So because of him, it was a very calm experience for me.
Okay, so இப்போ அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான டைரக்டரா இல்லைன்னா ஜாலியான ஒரு டைரக்டர்? இவங்க கண்ணுல எல்லா கண்ணுலயும் வந்துட்டு நான் என்ன சொல்றது, இதுதானே ஸ்ட்ரிக்டா ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா cool
I think a good mix of both. அப்படிதான் இருக்கணும்.
ஸ்ட்ரிக்டா.
ஒர்க் பண்ணும்போது ஸ்ட்ரிக்டா இருக்கு, ஸ்ட்ரிக்ட் இல்ல, ப்ரொஃபஷனலா இருக்கு. கட் சொன்னதுக்கு அப்புறம் super jolly. He'll make us all sit together, make us talk. So it was super fun.
Okay, so nice. And வந்து ரம்யா அவர்கள், ரம்யா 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 அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. என்ன கை தட்டும்? Come on.
நல்லா இருக்கேன்.
அண்ணா எப்பெல்லாம் அந்த சைடு போறோமோ அப்பெல்லாம் நீங்க வந்துடலாம், சரியா? ஓகே, என்ன நீங்க வந்து கைவிட மாட்டீங்கன்னு நல்லா தெரியுது. ஓகே, ரெடி காய்ஸ்? என்னடா கை ரெடியா? ஓகே, சோ Dhanush சார் இப்படி கூட வந்துட்டு நடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கிட்ட வந்துட்டு பேசும்போது எல்லா ஆக்டர்ஸுமே வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க கூட வந்து இவர் தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும்ல, ஒரு கனவு, okay you're on right path அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கும். அண்ட் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே எப்படி இருந்துச்சு? First day of shoot.
எனக்கு வந்துட்டு ஆஹ், சுத்தமா இது வரும் எக்ஸ்பெக்டே பண்ணல. Because நான் வேற ஃபீல்ட்ல இருந்தேன். I was a corporate professional and dancer. எனக்கு இது சார் வந்து என்னோட டான்ஸ் பார்த்துட்டு தான் ஆஹ், கூப்பிட்டாரு. அவர் மீட் பண்ணணும்னு சொன்னப்பவே நான் நம்பவே இல்லை. I thought they were playing the prank on me. சரி ஓகே, ஐயோ சரி ஓகே, நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம போய் அட்லீஸ்ட் சாரை பார்த்துட்டாவது வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போனேன். But then he was very sweet. நான் சொன்னேன், சார் எனக்கு சுத்தமாக ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, தெரியவே தெரியாதுன்னு. He said, இல்லை ஒர்க் ஷாப் இருக்கு அண்ட் நான் இருக்கேன், நான் சொல்லித்தரேன் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னாரு. ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட் வந்துட்டு ஆப்வியஸ்லி அதுவும் நார்மலாக ஒரு டைரக்டர் உட்காந்தாலே பயமா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி சச் அன் அமேசிங் ஆக்டர், அவர் வந்துட்டு கேமரா பின்னாடி உட்காந்துருக்காருன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப பயமா இருந்தது. But then it was also like amazing. ரொம்ப ஹாப்பியாக நான் அதை மறந்துடணும் அப்படின்னு அந்த கான்சியஸ்னஸ் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் I went into the first shot. But ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நம்பவே முடியல, ஷாக்கிங்காக தான் இருந்தது.
ஓகே, சோ இந்த ஃபர்ஸ்ட் டே அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் இருக்கும்ல, அது எப்படி இருந்துச்சு?
அதான் ஃபர்ஸ்ட் பயமா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் எடுத்துட்டு ஆஹ், போகும்போது குட் அப்படின்னு சொன்னாரு.
ஆஹா,
அது வந்துட்டு ரொம்ப அது கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நம்பவே முடியல.
ஓகே, சோ அப்படியே ரபியா கிட்ட வந்துட்டு கொடுத்தீங்கன்னா, hi Rabia, how are you?
நல்லா இருக்கேன்.
ஆ, ரபியாக்கு தமிழ் தெரியுமா? நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். ரபியா, எனக்கு என்னன்னா இந்த எல்லாருக்குமே ஒரு கால் வரும் இல்லையா? சோ அந்த கால்க்காக வந்துட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எப்போ நம்ம வந்து நம்மளோட கரியர்ல வந்துட்டு இன்னும் பயங்கரமா போக போறோம் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு ரிசல்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது how was it? நீங்க சொல்லுங்க ஃபியூ வேர்ட்ஸ்.
எனக்கு திடீர்னு ஒரு நாள் கால் வந்துச்சு. அஹ் ஸ்ரேயஸ் வண்டபார்ல இருந்து வந்துச்சு. யாரோ சும்மா ரேண்டமா கால் பண்றாங்கன்னு நினைச்சேன். பட் அவங்க சொன்னது, அதுக்கப்புறம் அவங்களோட அஃபிஷியல் மெசேஜ்லாம் பார்த்ததுக்கப்புறம் நான் நீங்க உடனே மீட் பண்ண வரணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நேர்ல போய் மீட் பண்ணேன். நான் அவரை பார்க்கறப்போலாம் வந்து ஃபுல் நர்வஸ் மோட். அவரை பார்க்கறப்பவே வந்து உண்மைதான் எனக்கு போற வரைக்கும் தெரியல. அதுக்கப்புறம் போய் மீட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே we got on board. அவரு சொல்லவே இல்லை, ஆன் போர்டுன்னு சொல்லவே இல்லை. அந்த மீட்டிங்ஸ், அப்புறம் அந்த ஒர்க் ஷாப் அப்படியே ஸ்டார்ட் பண்ணாங்க.
Okay, so Dhanush sir கிட்ட இருந்து நான் உரிமையா ஒரு விஷயம் நான் திருடிப்பேன் இல்லைன்னா எடுத்துப்பேன் அப்படின்னா என்ன விஷயம்?
கொஞ்சம் கிரீடியா சொல்லணும், அவர் டேலண்ட் சொல்லலாம்.
Super, so nice. Pavish, நீங்க ஒண்ணு சொல்லுங்க, அவர்கிட்ட இருக்க ஒரு விஷயத்த நான் வந்து உரிமையா எடுத்துக்கலாம்ப்பா அப்படின்னா என்ன விஷயம்? அது பொருளா கூட இருக்கலாம்.
அவரோட பேஷன்ஸ் தான்.
Patience. Okay, Anika.
Same கொஸ்டனா?
You know, maybe his uh, passion towards work.
Passion towards work. Okay. ஆமா, நீங்க என்ன பொருளா சொல்லுங்கம்மா. ஏன்னா நம்ம ந- ஆமா, ஆக்சுவலி வந்து அவர் டேலண்டட் பர்சன், அவர் ரொம்ப பேஷனான ஒரு பர்சன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கேட்டீங்கன்னா வந்துட்டு வடசென்னை டூவோட ஸ்கிரிப்ட் நான் வந்து கேட்பேன். அந்த மாதிரி வடசென்னை எத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? அந்த மாதிரி அந்த மாதிரி நான் ஸ்கிரிப்ட், ஏன்னா அதுல வந்து சரணோட கேரக்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரணோட கேரக்டர் இங்க எத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது? அதான் வீட்டுல வந்து பொண்ணு பார்க்க வருவாங்க, அப்பா டவுன் அடிச்சுன்னு ஒரு கெட்ட வார்த்தை பேசி நல்லா இருக்கும் அது. நானும் அதை வந்து பார்த்துட்டு இருக்கேன், என்ன கையாமே கையாமே. ஓகே, அந்த மாதிரி.
பொருளா சொல்ல முடியாது.
ஆ
அவர் அவர் வந்துட்டு I would love to win his share uh, in Etham probably.
Aha, okay, அந்த மாதிரி டெஃபினட்டா நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல இன்னும் அப்கமிங் ஃபிலிம்ஸ்ல உங்களுக்கு டெஃபினட்டா நடக்கும்.
Ah.
ஓகே, ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் அதுக்கு ஒரு டிஃபரன்ஸ். ஏன்னா பாசிட்டிவா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆமா தானே? வெங்கடேஷ், உங்களை உங்களை பத்தி நான் ஒன்னே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். You want to become a director, correct?
ரெண்டுமே actor director.
Actor director. So director ஆகணும் அப்படின்றது it's not a easy thing at all. அந்த விஷயத்தை யார் வேணா நம்ம வந்து யோசிக்கலாம், ஆனா இதுலதான் இருக்க போறோம் அப்படின்றது it's not at all ஒரு நார்மல் திங். ஸோ நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும்.
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி என்ன?
அடிச்சிருவாங்க. என்ன போட்டு வேணாம்.
க்ளோஸ் பண்ணிடுவாங்களா? சரி, ஒன் லைன் ஸ்டோரி வேணாம். ஆனா ஒன் வேர்ட்ல இது சொல்லணும் அப்படின்னா அது ஒன் லைன் வேணாம்.
ஒன் வேர்டு இல்லை, எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு படமா இருக்கும்.
இமோஷனாகவும் இருக்கும், ஹியூமரும் இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்.
அப்போ
பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லவ் ஃபெயிலியர் இருந்த பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே, சோ அதாவது வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில பாக்குற மாதிரி ஒரு ஸ்டோரியா இருக்குமா?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
ஓகே, சோ லவ் வேணும்னா லவ் இருக்கும், ஃபைட் வேணும்னா ஃபைட் இருக்கும், படிப்பு வேணும்னா படிப்பு இருக்குமா இருக்காதா?
ஆ எஸ்
இருக்கும்ல. சரி, படிப்பு வேணும்னா படிப்பு இருக்கு, எல்லாமே இருக்கும்.
இருக்கும்.
சரி, ஓகேவா. டாப் ஃபைவ் Dhanush சாரோட மூவிஸ்ல எனக்கு இந்த டாப் ஃபைவ் எனக்கு இதுதான் அப்படின்னா என்னெல்லாம் விஷயம் டக்கு டக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
பொல்லாதவன், அது ஒரு கனாக்காலம், மயக்கம் என்ன, வடசென்னை, அசுரன்.
ஓகே, ஆ Super, so nice. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் பொல்லாதவன் நீங்க எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஓ my God, நான் சீரியஸா சொல்றேன். நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்துட்டு காலேஜ் முடிச்சேன். நான் எங்க அப்பா கிட்ட வந்துட்டு, நான் பிராண்ட் சொல்லக்கூடாது இது ஃபார் இது, ஆனா நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு பல்சர் வாங்கி கொடுங்கப்பா, ஏன்னா Dhanush சார் வந்துட்டு அதுல ஓட்டிட்டு இருந்தாருப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு அந்த Polladhavan is one of my favourite. And Mayakkam என்ன எத்தனை பேருக்கு வந்து அந்த அந்த போட்டோகிராஃபி அந்த லைன்ல இங்க எத்தனை பேருக்கு, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? நஹியே பேட்டா, ரெண்டே ரெண்டு பேர் தானா? ஓகேமா. ஸோ மயக்கம் என்னவும் சூப்பர் ப்ராஜெக்ட். நீங்க what is, நீங்க த்ரீ சொல்லுங்க Dhanush சாரோட ஃபேவரட் த்ரீ. Come on.
Thiruchitrambalam,
Aha,
Uthamaputhiran Polladhavan.
Super. Thiruchitrambalam. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
எனக்கும் first Thiruchitrambalam and I like Yaaradi Nee Mohini.
My favourite, come on.
And I think after that Asur பிடிக்கும், பட் விஐபி தான் அதுக்கப்புறம்.
V I P. இங்க எத்தனை பேரு விஐபிஸ்? நானும் ஒரு காலத்துல விஐபியா தான் இருந்தேன், இப்பவும் விஐபி தான். வேலை இல்லா பட்டதாரி. ஹாய் பிரதர், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு டாப் ஃபைவ் சொல்லுங்க.
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து வேலையில்லா பட்டதாரி, அப்புறம் வடசென்னை, அசுரன், ஆஹ், ஒரு f- நான் ஃபேன் பாயாக சுல்லான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓய்
ஆஹ்,
சுல்லா சூடான சுளுக்கு எடுத்துருவேன், அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் மயக்கம் என்ன.
மயக்கம் என்ன, வெரி குட்.
எனக்கு Dhanush சாரோட மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் வந்து புதுப்பேட்டை. அப்புறம்
ஆஹா, எனக்கு புதுப்பேட்டை சொல்லும்போது Dhanush sir, Selvaraghavan sir plus Yuvan sir, இந்த காம்போ எப்படி இருக்கும்? செமையா இருக்கும். Okay, next.
அசுரன்,
ஓகே,
பொல்லாதவன்,
என்னம்மா வாந்தி எடுத்தாங்க யாரோ? ஓகே தானே? சரி, அப்புறம்
யாரடி நீ மோகினி, திருவிளையாடல் ஆரம்பம், அந்த படம் பிடிக்கும்.
ஆஹா சூப்பர். ஆனா எனக்கு என்ன தெரியுமா, அங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களோட ஃபேவரட் த்ரீ படம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஓகே, சோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, வெரி குட். அண்ட் எனக்கு என்ன தெரியுமா, கோல்டன் ஸ்பாரோ இந்த பாட்டு வந்துட்டு வேற லெவல்ல ட்ரெண்டிங்ல இருந்தது. எல்லாரும் கேட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இங்க யாரெல்லாம் அந்த கோல்டன் ஸ்பாரோக்கு ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க? கேர்ள்ஸ் நீங்க டெஃபினட்டா பண்ணிருப்பீங்க, சொல்லுங்க. போட்டீங்களா? அதான் அந்த பொண்ணு ஒரு ஓகே, சரி, okay. So G V Prakash sir அவரோட மியூசிக்கல்ல பாபா பாஸ்கர் சார் வந்துட்டு கோரியோகிராஃபி, நீங்க எல்லாருமே இருக்கீங்க. எப்படி இருக்கு அந்த சாங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சாங் ரொம்ப ஸ்பெஷலான சாங் எங்களுக்கு. நாங்கள் எல்லாருமே இருக்கோம் அந்த சாங்கில்.
ஓகே
ஒரு வெட்டிங் செட்டப்பில் இருக்கோம். எங்களுக்கு தெரியாது பாபா பாஸ்கர் வந்து இருப்பாங்கன்னு சொல்லி.
ஓகே ஓ
ரொம்ப சிம்பிளாக ஒரு ஹுக் ஸ்டெப் எங்களுக்கு போட்டு கொடுத்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அந்த சாங் பண்ணப்போ.
ஓகே அம்மா, இப்போ பாபா பாஸ்கர் சார் அப்படின்னு சொல்லும்போது pavish நீங்க வந்து சொல்லுங்க. ஆஹ் இப்போ அவர் வராரு. நான் வந்து ஆக்சுவலி ரியாலிட்டி ஷோலாம் வந்துட்டு அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்துட்டு ஷோஸ் வந்துட்டு பண்ணியிருக்கோம். செம்ம பயங்கரமா இருக்கும் அவரு, செம்ம வைப் அவர். அவர் உள்ள வந்துட்டாருனால வந்து ஒரு ரெண்டு செகண்ட் கூட வந்துட்டு எல்லாருமே அமைதியா இருக்க மாட்டோம். செம்ம என்டர்டெய்னிங்காக இருக்கும், சூப்பராக ஃபன்னாக இருப்பார். ஆனால் ஒர்க் வந்துருச்சுன்னா ஒர்க் ரிலேட்டடும் செம்ம சீரியஸாகவும் இருப்பார். ஆஸ் அ கோரியோகிராஃபரா எப்படிலாம் இருந்துச்சு?
Is a very good choreographer, பயங்கரமான energy, and is very good at good at passing all that energy to other to the artist also. நான் எ- ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் ரீடேக் அது ஒன்று இருக்குது. பட் ஆனால் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொல்ல, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இந்த படத்தில் ஆட வச்சிருக்காரு. ஸோ ரியலி அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். So.
Okay, so Baba Bhaskar sir, Dhanush சாரோட அந்த காம்போல நிறைய சாங்ஸ் நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம். உங்களோட ஃபேவரட் என்னது? My dear students, you tell me. Ah, வாட்ட கருவாடா? ஓகே, மாரி இங்க யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? ஆ ஆமா, நீங்க சொல்ல. ஆ, அனிகா நீங்க சொல்லுங்க. கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில Harrow.
Golden Sparrow. அந்த சாங் எனக்கும் ரொம்ப special. First single that came out of the film. Priyanka மோ மோகன் மேம் ஆடி இருக்கார் அதில். She's done a phenomenal job in the film as well. And I did not think the song will go this viral. இப்போ முன்னாடியெல்லாம் தலா பொண்ணுன்னு சொன்ன I was known. இப்போ கோல்டன் ஸ்பேரோ அக்கா அப்படி people are calling me. So அதுக்கு ரொம்ப ஹாப்பி.
ஓகே, ஸோ அது இன்னொரு வாட்டி சொல்லுங்க, என்ன பொண்ணு?
என்ன?
கோல்டன் ஸ்பேரோ.
கோல்டன் ஸ்பேரோ அக்கான்னு they'll call now. As in little kids and all, they'll be like, ah, Golden Sparrow நடிச்ச அக்கா. So that's very happy. I'm very happy to hear that.
Okay, அதுக்கு முன்னாடி உங்களை வந்துட்டு தலை பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, yeah.
அதுக்கப்புறம் இப்போ கோல்டன் ஸ்பேரோல வராங்களே அவங்க தான்.
Yes, yes.
Okay, so nice. இப்போ நீங்க சொல்லுங்க, ஆக்டிங் ரொம்ப சேலஞ்சிங்கா இல்லைன்னா டான்சிங் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கா?
டான்சிங் தானே எல்லாமே, ரெண்டுமே சேலஞ்சிங் தான்.
ஆ
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி பாபா பாஸ்கர் மாஸ்டர்லாம் பாவம்.
பா அவரு பாவமா?
ஆமாம் ஆமாம், அவர் அப்படியே செல்லம் இன்னும் கொஞ்சம் ஆடு செல்லம் செல்லம் அப்படி இப்படின்னு பாரு, எனக்கு வராது ஸ்டெப்பு. அப்புறம் அப்படியே தலையை சுரிஞ்சிக்கிட்டு ஸ்டெப்பை ஈஸியாக்கி அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு.
ஓகே, ஆனா ரம்யா வந்துட்டு சச் அ கிரேட் டான்சர். ஆமா தானம்மா?
Thank you sir.
நீங்க வந்து அந்த டான்ஸ் ஸ்டெப் போட்டு டெஃபினட்டா எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க. ஆனா பாபா பாஸ்கர் சார் இருக்கார்ல, ஓ இந்த ஸ்டெப் போடுறீங்களா, இப்போ நான் பாருங்க வேற ஸ்டெப் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி எப்படிப்பட்ட ஒரு கோரியோகிராஃபர் உங்களை பொறுத்த வரைக்கும்?
ஆம், பயங்கரமான கொரியோகிராஃபர் இவர். pavish சொன்ன மாதிரி he'll pass on his amazing energy எல்லார்கிட்டேயும். அண்ட் அவர் கோரியோகிராஃபியில் ஆடுறது தாண்டி அவர் கூட ஆடுறதுக்கு சான்ஸ் கிடச்சது எனக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு சின்ன அந்த ரேப் போர்ஷனில் அவர் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவார். இவர் சொன்ன மாதிரி செல்லம் இன்னும் கொஞ்சம் செல்லம், சூப்பராக ஆடுற செல்லம் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார்.